நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நண்பர்கள் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்கிற நம்பிக்கையோடு உங்களோடு உங்களுக்காக சில தகவல்கள். பள்ளிக்கல்வி இயக்குநருடைய செயல்முறைகளில் கொடுத்துருக்கக்கூடிய தகவல்களை பார்ப்போம். என்ன தகவல் இதில் குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னால், கூடுதல் ஆசிரியர் பணியிடங்கள் தேவைப்படுகின்ற பட்சத்தில் உபரி பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை அனுமதித்து ஆணை வழங்கியிருக்கிறாங்க. சரிங்களா? உபரி என்றவுடன் பயப்பட வேண்டாம். கூடுதல் ஆசிரியர் பணியிடங்கள் தேவைப்படுகின்றது அப்படிங்கிற ஒரு தகவலை உங்களோடு தெரிவித்துக் கொள்கிறேன். சரிங்களா? ஒரு சில பள்ளிகளில் உபரி இருக்கும், மற்ற பெரும்பாலான பள்ளிகளில் காலி பணியிடம் அதிக அளவில் இருக்குது அப்படிங்கிற தகவலை வந்து சொல்லிக்கிறேன். ஒரு சில பள்ளிகளில் உபரியாக இருக்கின்ற ஆசிரியர்களை காலி பணியிடங்கள் இருக்கக்கூடிய பள்ளிகளில் அனுமதித்து ஆணை வழங்கியிருக்காங்க. சரிங்களா? அதற்காக உபரி ஆசிரியர் அதிக அளவில் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்க வேண்டாம். ஒரு சில பள்ளிகளில் தான் இருப்பாங்க. பெரும்பாலான பள்ளிகளில் ஆசிரியர் காலி பணியிடம் அதிக அளவில் இருக்குது. சரிங்களா? இதுதான் உண்மையான விஷயம். காலி பணியிடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் குழப்பிக்கொள்ள வேண்டாம். சரிங்களா? ஒரு சில பள்ளிகளில் தான் இருக்கும். அந்த ஒரு சில பள்ளிகளில் இருக்கக்கூடிய உபரி ஆசிரியர்களை காலி பணியிடங்கள் இருக்கக்கூடிய இடத்துல நிரப்புவாங்க. சரிங்களா? அடுத்ததாக இறுதியாக கவுன்சிலிங் முடிந்த பிறகு எவ்வளவு காலி பணியிடம் என்கிற விவரம் வந்து தெரிய வரும். நிச்சயமாக அதிக அளவில் காலி பணியிடம் இருக்குது அப்படிங்கிற தகவலை வந்து சொல்லிக்கிறேன். சரிங்களா? அடுத்த தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரையுள்ள மாணவர்களின் எண்ணிக்கை அடிப்படையில் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் நிர்ணயம் செய்வது நடைமுறையில் உள்ளது. எவ்வளோ விகிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறிலிருந்து எட்டாம் வகுப்புக்கு முப்பத்தைந்து மாணவர்களுக்கு ஓர் ஆசிரியர் அப்படிங்கிற விகிதத்துலேயும், ஒன்பது பத்துக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது மாணவர்களுக்கு ஓர் ஆசிரியர் அப்படிங்கிற ஒரு விகிதத்துலேயும் அந்த ஆசிரியர் நிர்ணயம் செய்ய போகிறாங்க. சரிங்களா? இதில் கொடுத்துருக்கக்கூடிய தகவல்கள் இதுதான். சரியாக இன்றிலிருந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு வந்து பத்தொன்பதாம் தேதிங்களா, அடுத்த மாதம் பிப்ரவரி பத்தொம்போது வரை கவுன்சிலிங் நடக்குது. அதன் பிறகு நிச்சயம் ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்புவாங்க அப்படிங்கிற தகவலை சொல்லிவிட்டு, ஏன் அப்படின்னா நிதி பிரச்சனை ஓரளவுக்கு அரசுக்கு தீர்ந்துவிடும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி.